தமிழ் தேசிய பசுமை இயக்க இயக்கத்தினுடைய தலைவர் திரு ஐங்கணேசன் அண்ணனுடைய ஏற்பாட்டிலே தமிழ் தேசிய பேரவையினுடைய பங்காளி கட்சிகள் திரு தொல் திருமணாவிடவன் அண்ணன் அவர்களை நாங்கள் சந்தித்தோம் இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் ஒரு மிகவும் ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது ஸ்ரீலங்கா அரசாங்கம் சர்வதேச மட்டத்திலே ஒரு மிகவும் தவறான ஒரு பிரச்சாரத்தை மிகவும் வெற்றிகரமாக முன்னெடுத்து கொண்டு இருக்கின்ற ஒரு காலகட்டம் அதாவது கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேச மக்கள் சரித்திரத்தில் முதற்தடவையாக ஒரு பேரினவாத கட்சி கட்சிக்கு ஆணையை வழங்கியிருப்பதாகவும் அந்த வகையிலே தமிழ் தேசிய நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் கைவிட்டு விட்டதாகவும் தேசிய மக்கள் சக்தி மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை நாடு பூராவம் பெற்றிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தாங்கள் தமிழ் மக்களுடைய நிலைப்பாட்டை பிரதிநிதிப்பிரி பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு கட்சியாகவும் தங்களுடைய தீர்வைத்தான் தமிழ் மக்களும் ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லி வருகின்ற ஒரு காலகட்டத்திலே அவர்கள் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதை பல தடவைகள் உத்தியோகபூர்வமாக சர்வதேச மட்டத்திலே நடைபெறுகின்ற சந்திப்புகளிலே அவர்கள் வலியுறுத்தியும் வருகிறார்கள் தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவரண்ட வகையிலே நாங்கள் பங்கு பெற்ற ஒரு சில வெளிநாட்டு விஜயங்களில் உத்தியோகபூர்வமாக பாராளுமன்ற ஊடாக முன்னெடுக்கப்பட்ட வெளிநாட்டு விஜயங்களிலும் கூட இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக பேசுகின்ற பொழுது தேசிய மக்கள் சக்தி தொடர்ச்சியாக தங்களிடம்தான் தமிழ் மக்கள் ஆணைய வழங்கியிருப்பதாகவும் அந்தின் பிரகாரம் தாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலே இருந்து பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தயாரிக்கப்பட்ட ஏக்கிய ராஜ அரசியலமைப்பை மையப்படுத்தின ஒரு புதிய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றப் போவதாகவும் அதனூடாக தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்ற கருத்தையும் அவர்கள் தெளிவாக வலியுறுத்தி கொண்டு வருகிறார்கள் இந்த நிலையிலே இந்த ஆபத்தை விளங்கிக் கொண்டு நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கக்கூடிய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விட ஒரு அறுதி பெரும்பான்மையை கொண்ட ஒரு அணியாக தமிழ் தேசிய தரப்பு இருக்கின்றதென்றதை உறுதிப்படுத்துவதற்காக தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டை இனப்பிரச்சனை தீர்வு சம்பந்தமாக ஒரு பொது நிலப்பாட்டை இருக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டதென்றது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் ஆனால் அந்த முயற்சிகள் திட்டமிட்ட வகையிலே திரு சுமந்திரன் அவர்கள் தமிழரசுக் கட்சியுடைய செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட நிமிடத்திலே முறிக்கப்பட்டது தமிழரசுக் கட்சியால் திட்டமிட்டு வந்து முறிக்கப்பட்டது இன்றைக்கு அவ்வகையான பேச்சுவார்த்தைகள் எதுவுமே ஆக்கப்பூர்வமாக முன்னெடுக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கவும் அதே நேரம் வந்து ஜனாதிபதியோடும் அரசாங்கத்தோடும் பேச்சுவார்த்தைகளை தமிழரசுக் கட்சி தனியாக நடைபெறுவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே தான் திரு தொல் திருமாவளவன் அவர்களோடு இந்த சந்திப்பு ஏற்பட்டது தமிழ் தேசிய பேரவையை பொறுத்தவரையிலே இந்தியாவுடைய தமிழ் ஈழத்தமிழர்கள் தொடர்பாக இந்தியாவுடைய நிலைப்பாடு மிகவும் முக்கியம் இன்றைக்கு தமிழருடைய இனப்பிரச்சனையை தீர்ப்ப தீர்ப்பதாக கூறி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா தலையிட்டு இலங்கை அரசோடு கைச்சாத்திட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் தமிழ் மக்களுடைய தீர்வு சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக ஸ்ரீலங்கா அரசை ஏற்றுக்கொள்ள வச்ச ஒரு நிலைப்பாடாக அமைந்துள்ளது அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்றது ஸ்ரீலங்கா அரசை அதுக்கு முன்பதாக இல்லாத வகையிலேயும் அதுக்கு பின்பதாக இல்லாத வகையிலேயும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக உத்தியோகபூர்வமான ஒரு நிலப்பாட்டுக்கு ஒரு நிலப்பாட்டை அங்கீகரிக்க வைத்திரு வைத்திருக்கின்றது ஆனால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக தீர்ப்பதற்கு வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற அம்சங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பெயரிலே ஸ்ரீலங்கா அரசு பட்சமாக நிறைவேற்றின பதிமூன்றாம் திருத்தம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுடைய இன இனப்பிரச்சனைக்கு என்ற வகையிலே வலியுறுத்தப்பட்ட விடயங்களை நிராகரிக்கப்படுகின்றது நிராகரிக்கப்படுகின்றது ஏனென்றால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசத்துக்கு தமிழர் தாயகத்துக்கு சுயாட்சி வடிவங்களை வலியுறுத்தினாலும் கூட அந்த சுயாட்சி பண்புகளை இலங்கையிலே இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குள் அதை கொண்டு வந்த செருகின்ற காரணத்தினாலே இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் வலியுறுத்தப்படுகின்ற அத்தனை விடயங்களும் பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வந்து இறக்கி இருக்கின்றது ஆகவே இவ்வகையான ஒரு நிலையிலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை ஒற்றையாட்சிக்குள் கடந்த முப்பத்தி எட்டு வருஷமாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட முப்பத்தி எட்டு வருஷமாக முடக்கப்பட்டு அதனூடாக தமிழ் மக்கள் எந்த விதமான பலனும் அடையாமல் இருக்கின்ற இந்த சூழலிலே இந்தியா இது சம்பந்தமாக ஒரு தவறான ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி வருவது எமக்கு மிக மிகுந்த ஒரு பலவீனத்தை ஏற்படுத்துகின்றது குறிப்பாக இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே ஸ்ரீலங்கா அரசு இணங்கின விடயங்களை அமுல்படுத்தாமல் மாறாக ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி கேட்பது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது மட்டுமல்ல அதை தாண்டி தமிழ் மக்களுடைய அரசியல் நகர்த்த முடியாத ஒரு நிலைக்கு போய் சிக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே இந்த நிலையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவனமாக இருந்தால் மத் இந்தியாவுடைய மத்திய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றியே ஆக வேண்டும் இன்றைக்கு உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் இந்தியா இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு பலமான ஒரு நிலையில் இருக்கின்றது இலங்கையினுடைய பொருளாதாரம் மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு விழுந்திருக்கின்ற ஒரு நிலையிலே இந்தியாவுடைய பொருளாதார பலத்தோடு இணைந்து போகாமல் இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்ப முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது அது அனைத்து திறப்புகளாலும் இதுக்கு முதல் தெற்கிலே இந்தியாவுக்கு எதிர்ப்பு நிலப்பாட்டை எடுத்த தரப்புகளை கூட பொருளாதார காரணங்களுக்காக இன்றைக்கு இந்தியாவோடு ஒத்து போகிறதுக்குரிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது ஆகவே இந்தியாவுடைய மத்திய அரசினுடைய பேரம்பேச்சலுக்குரிய தன்மைகள் வலுப்படுத்தப்பட்டிருக்கின்றது இந்த நிலைமையை பாதிக்கப்படுகின்ற அதும் தொடர்ந்து ஒரு கட்டமைப்பு சார்ந்த இன உள்ளாக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஈழத்தமிழ் மக்கள் பயன்படுத்த வேணும் பயன்படுத்துவதாக இருந்தால் மத்திய அரசினுடைய நிலப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் திரு தொல் திருமாவளன் அவர்களை சந்தித்து நாங்கள் இந்த விடயங்களை அவரிடம் வந்து தெளிவுபடுத்தியிருக்கின்றோம் இருக்கின்றோம் பொறுத்தவரையிலே அவர் இன்றைக்கு தமிழகத்திலே வந்து தமிழகத்துடைய ஆட்சியின் ஒரு பங்காளி ஒரு முக்கியமான ஒரு தரப்பாக இருக்கிறார் திமுகவுடைய ஆட்சி தமிழ் ஈழத்தமிழர்களுடைய உரிமை சார்ந்த விடயத்திலே ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும் என்ற நோக்கத்தோடு இந்த சந்திப்பை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம் அவரிடம் நாங்கள் ஆழமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை தெளிவாக எடுத்து கூறியிருக்கின்றோம் அதேபோன்று இலங்கையில் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாகவும் வந்து நாங்கள் ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றோம் அவரிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டது தமிழகத்திலே இருக்கக்கூடிய இந்தியன் அரசு ஒரு ஈழத்தமிழர்களுடைய நிலப்பாடு தொடர்பாக ஒரு ஆணித்தரமான ஒரு நிலப்பாட்டை எடுப்பதற்கு அவருடைய முழு பங்களிப்பும் அத்தியாவசியம் அவர் அதை புரிந்து கொண்டு செயற்பட வேணும் என்று நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் தமிழ் மக்கள் கடந்த பதினாறு வருஷமாக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்துடைய விடுதலை போராட்டம் மௌனிக்க பண்ணதுக்கு பிறகு ஒரு இனாலிப்புக்கு தொடர்ச்சியாக முகம் கொடுத்து கொண்டு வருகின்றது இன்றைக்கு உயிர்கள் இழக்காமல் இருந்தாலும் கூட எங்களுடைய இருப்பு தமிழ் தேசத்துடைய இருப்பு அன்றாடம் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றது அது பல்வேறு கோணத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது பொருளாதார ரீதியாக தமிழ் தேசம் பலவீனமடைந்து கொண்டிருக்கின்றது தமிழ் மக்கள் தமிழர் தாய நிலப்பரப்பில் வந்து பொருளாதாரத்தில் வந்து தங்களுடைய இருப்பை திட்டமிட்டு வந்து இழந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இருப்பென்றது பொருளாதார இருப்பு வந்து கைமாறி மாறி தெற்கில் இருக்கக்கூடிய இந்த மண்ணோடு தொடர்பில்லாத தரப்புகளுக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது அது திட்டமிட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றது இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க உடைய தேசிய மக்கள் சக்தியுடைய ஜேவிபியினுடைய அரசாங்கம் தமிழ் சிங்களம் முஸ்லீம் என்ற வேறுபாடுகளை பேசாமல் தாங்கள் அனைவரும் வந்து இளைஞர்கள் என்ற போர்வையிலே உண்மையிலே தமிழ் தேசிய நிலப்பாட்டைத்தான் கரைச்சு கொண்டிருக்கிறார்கள் அதை கரைப்பதன் ஊடாக இறுதியிலே தமிழ் மக்களுக்கு போட்டி போட முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் தொடர்ந்தும் கடந்த பதினேழு வருஷமாக இருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த இருக்கிற பழமையும் கூட நாங்கள் தெற்குக்கு வந்து இழக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் ஆகவே இந்த அவசரத்தை விளங்கிக் கொள்ளணும் பலவீனமாக்கி திட்டமிட்டு பலவீனமாக்கி கொண்டு இருக்கின்ற இந்த சூழலிலே தமிழகம் கடந்த காலங்களிலே இந்த பதினேழு வருஷம் அதாவது போர் முடிவுக்கு வந்ததுக்கு பிற்பாடு எங்களுடைய ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தமிழ் ஈழத்தமிழர்களுடைய நிலப்பாடு தொடர்பாக வந்து தமிழ் தமிழகத்துடைய அரசாங்கங்கள் வந்து அமைதி காத்திருப்பது எங்களுக்கு ஒரு மிகவும் பலவீனத்தை ஏற்படுத்தி தொடர்ந்தும் எங்களுடைய இன அது அதோட சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது தான் யதார்த்தம் ஆகவே இந்த நிலமே மாத்தியே ஆகும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டு நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம் நம்மை பொறுத்தவரையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திறப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுகுவதற்கு முடிவெடுத்திருக்கின்றது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து திறப்புகளும் ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஒரு ஆக்கப்பூர்வமான தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற தமிழ் தேசத்துடைய தனித்துவமான இறமையின் அடிப்படையிலே ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை வலியுறுத்தியே ஆக வேண்டும் அது மட்டும்தான் நமக்கு ஒரு தீர்வை வழங்கும் என்ற ஒரு நிலப்பாட்டை அனைத்து தரப்புகளையும் கொண்டு வலியுறுத்துவதற்குரிய நடவடிக்கையினுடைய ஒரு கட்டமாக இந்தியான் சந்திப்பு மேற்கொள்ளப்பட்டது நாங்கள் நம்முடைய மக்களுக்கும் அனைத்து தரப்புகளுக்கும் சொல்ல விரும்புகின்றோம் தமிழ் தமிழக தலைவர்களையோ தமிழ் தமிழக கட்சிகளையோ வந்து நம்ப என்று சொன்னது அவருடைய கருத்தாக இருக்கலாம் ஆனால் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் வந்து யதார்த்தம் தமிழகம்னு ஒரு நிலப்பாட்டை எடுக்காமல் வந்து மத்திய அரசை வந்து ஒரு சரியான நிலப்பாட்டை எடுக்க பண்ணுறது வந்து ஒரு மிக கடினமான ஒரு விடயம் அதை நாங்கள் உணர்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் வந்து ஈழத்தமிழர்களுடைய விவகாரம் இந்தியாவுடைய ஒரு உள் உள்வீட்டு பிரச்சனையாக மாறாமல் இருக்கிற வரைக்கும் மத்திய அரசு வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசத்துடைய அரசியல் நிலப்பாட்டை வலியுறுத்துறதுக்குரிய நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் வந்து வலியுறுத்துவதற்கு தங்களுடைய நிலப்பாட்டில் மாற்றங்கள் கொண்டு வரது வந்து ஒரு கடினமான முடியும் அவள் எங்களை பொறுத்தவரையில் வந்து பிரச்சனை அதுதான் பிரச்சனையை தீர்ப்பதற்கு வந்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கையில் எடுக்கணுமென்றது தான் எங்களுடைய நோக்கமே தவிர நாங்கள் வேறு எந்த கருத்தையும் வந்து நாங்கள் கருத்தில் எடுக்க வேண்டிய தேவை இல்லைன்றதான் நாங்கள்